வணக்க மக்களே, வீக்கெண்டு இன்னைக்கு சண்டே. கோயிலில் கூட்டம் எப்படின்னு சொல்லி கோயில் உள்ள போகலான்னு பார்த்தீங்கன்னா க்யூ எங்கேருந்து தொடங்குதுன்னா ராஜகோபுரம் வாசப்படி அந்த க்யூவை ராஜகோபுரத்துலேருந்தே தொடங்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தில் இருக்க செல்வ கணபதி சன்னதி எதிரில் தான் இருக்குது. இந்த இடத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா க்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், பக்தர்களால் நிற்க முடியல, முட்டி மோதி கொண்டு நிற்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் வழியாக கோயிலுக்குள்ளே வர வழி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்தர்கள் நிற்கிறாங்க பாருங்களேன். இப்போ இங்கேருந்து கியூ ஸ்டார்ட் ஆகுதுங்க. அண்ணாமலையாரை தரிசிக்க கியூ எந்த பக்கமாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் உள்ள இருக்க ராஜகோபுரம் அடுத்து ஆயிரங்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபத்து பக்கத்தில் தாங்க இந்த கியூ போகுது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க காட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்துக்கு கீழே தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் அடுத்து பாதாள லிங்கம், பாதாள லிங்கம் வழியாக கியூ போகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சி வந்து பாதாள லிங்கம் சன்னதிக்கு பக்கத்தில் தாங்க. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பக்தர்களால் நிற்க முடியல, பாதி பேர் இந்த கியூலே உக்காந்துடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய நந்திலேருந்து கியூ போகுதுங்க. இதுக்கப்புறம் கோயில் உள்ள வந்து சிறிய நந்தி, சிறிய நந்திக்கு அப்புறம் கோயில் கொடிமரங்க. எப்படியும் அண்ணாமலையாரை தரிசிக்கணும் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் ஆகுங்க 50 ருபீஸ் தரிசனத்தில் போனால். இதுவே நீங்கள் ஃப்ரீ தரிசனம் வழியாக போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஆகுங்க அண்ணாமலையாரை தரிசிக்க. ஃப்ரீ தரிசன வழி எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பத்திலினார் சன்னதியிலேருந்து கியூ தொடங்குதுங்க. அங்கேருந்து திருமலை கோபுரம் வழியாக பேக் சைடு வழியாக கருவறைக்கு உள்ளே போகுதுங்க. அண்ணாமலையாரை தரிசிக்க வந்து எம்மா நேரம் ஆச்சு சாமி கும்பிட? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.